நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குருவாழ்க குருவே துணை ஒரு புதிய முயற்சியாங்க நம்ம நம்ம போன என்னவா பிறந்திருக்கலாம் அப்பப்போ நமக்கு ஒரு டவுட் வரும்ங்க நம்ம ஏங்க இவ்வளோ படாத கஷ்டப்படுறோம் நம்ம போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணிருப்போமா அவங்க நல்லா இருக்காங்களே அவங்க போன ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் பண்ணிருப்பாங்களா இந்த மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும் ஒரு சில சமயம் பாருங்க நமக்கு கனவுல ஒரு ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போன மாதிரி வரும் ஆனால் அந்த இடத்துக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம போயிருக்க மாட்டோம் ஒரு இடத்த வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம் நம்ம நேரில் ஆனால் டிவியில் காமிக்கும் போது பாருங்க நம்ம இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நமக்கு அடிக்கடி நடந்திருக்கும் ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு இப்போ வந்து இதை வச்சு பேஸாக வச்சு நான் யோசித்தேன் நம்ம எதனால நமக்கு இந்த மாதிரி இது ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நம்ம வச்சு பார்க்கும் போது போன ஜென்மத்தில் நம்ம வந்து என்னவா பிறந்திருந்தா இந்த ஜென்மத்தில் நமக்கு கிரகங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பேஸாக ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு அதாவது லக்னம்லாம் நம்ம எடுக்காமல் ஒரு ராசி கட்டத்தில் இந்த கிரகம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம போன ஜென்மத்தில் நம்ம இந்த மாதிரி பிறந்திருப்போம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம் போன ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருந்தாங்கன்னா இந்த ஜென்மத்தில் இவங்க நல்ல ரியல் எஸ்டேட்டில் அப்படியே கோடி கோடியாக குளிப்பாங்க பாருங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பாங்க ஆனால் ரியல் எஸ்டேட்டில் போய் கால் வச்சுருப்பாங்க அப்படியே கோடிக்கோடியாக கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து வாங்கி போட்டிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு சிறப்பாக இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஒரு ஃபஸ்ட் எக்ஸாம் தான் எழுதியிருப்பாங்க யூபிஎஸ்சியில் பெரிய வந்து ஐபிஎஸ் ஆகிறதுக்கான ஒரு ஒரு அமைப்பில் இருந்திருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் அறுவை சிகிச்சை நிபுணரா இருக்கிறப்பாங்க கருவிகளை வந்து மிக இருப்பாங்க ஈவன் ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டர் ஆகட்டும் ஆப்ரேட்டர் ஆகட்டும் ஆயுதங்களை கையாளக்கூடிய ஒரு ஆடியாலஜிஸ்ட் ஆகட்டும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயோட ஆதிக்கத்தில் வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க யாரெல்லாம் போன ஜென்மத்துல அடுத்தவங்களுக்கு வந்து சேவை மனப்பான்மையோட உதவி பண்ணாங்களோ ஒரு காவல்துறை அதிகாரிகளா இருந்தாங்களோ அடுத்தவங்க நிலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அபகரிக்காம தன்னோட நிலத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்களோ நேர்மையான முறையில உணவு தொழில் செஞ்சாங்களோ அதாவது நெருப்பை அடிப்படையாக வச்சு சம்மந்தப்பட்ட தொழில்கள்ல நேர்மையா இருந்தாங்களோ அவங்களா இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருக்கும் குறிப்பா பாருங்க ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் வந்து உடல் ஆரோக்கியம் உடல் வலு ரொம்ப முக்கியம் அதனால போன ஜென்மத்துல யாரெல்லாம் நல்ல உடல் வலுவோட உடல் பலத்தோட அடுத்தவங்களை பாதுகாத்தாங்களோ அவங்களுக்குலாம் இந்த ஜென்மத்துல செவ்வாய் வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கும் அப்ப செவ்வாய் வந்து பாருங்க மேஷத்துல ஆட்சி செவ்வாய் அதே மாதிரி செவ்வாய் பாருங்க எங்க ஆட்சி விருச்சகத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி அடுத்து பாருங்க இதே மகரத்துல செவ்வாய் வந்து உச்சம் செவ்வாய் பகவான் மகரத்துல உச்சம் யார் ஜாதகத்துல ராசி கட்டம் லக்னம் அந்த மாதிரி வேண்டாம் ஒருத்தரோட ஜாதகத்துல செவ்வாய் மேஷத்துலயோ இல்ல விருட்சகத்திலேயோ இல்ல மகரத்திலயோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து போன ஜென்மத்துல கட்டாயம் ஒரு நல்ல ஒரு விளையா ஒரு விளையாட்டு வீரராகவோ இல்ல வந்து அடு நிலம் சம்பந்தப்பட்டு அடுத்தவங்களுக்கு தன்னோட நிலத்தை வந்து கொடுத்தவங்களாகவோ ஒரு உயர் அதிகாரியோ காவல் அதிகாரியாவோ இல்லை இன்னும் பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜாவாகவோ பிறந்திருந்தாங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துல இவங்களோட ஜாதக அமைப்பு இப்படி இருக்குங்க அதனாலதான் இந்த ஜென்மத்துல ஒரு ஸ்போர்ட்ஸ் அதே மாதிரி போன ஜென்மத்துல யாரெல்லாம் அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்தாங்களோ அவங்களுக்கு இல்லாம இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கும் அப்ப இந்த ஜென்மத்துல ஒரு ஜென்மத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஈடுபட்டு அதுல வந்து நல்ல கர்மா வாங்கியிருப்பாங்க அதுல வந்து ஒரு நல்ல சேவை மனப்பான்மையோட அவங்க வந்து இருந்திருப்பாங்க நல்ல பேர்புகள் வாங்கிருப்பாங்க அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் அவங்களோட ஜாதகத்தில் மேஷத்தில் செவ்வாயாட்சியாகும் இல்ல மகரத்தில் உச்சமா இருக்கும் இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல வந்து நான் நல்ல ஈடுபாடோடு இருக்கேன் என்கிட்ட அவ்வளவு திறமை இருக்குங்க ஆனா என்னால் வந்து ஜெயிக்க முடியல எனக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு என்னோட திறமையை வந்து முழுமையா வெளிக்காட்ட முடியல ஒரு கரெக்டாக ஒரு போட்டி நடக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது இல்லைன்னா நான் கலந்துக்கிறதுல நிறைய தடையை வந்து ஏற்படுத்துறாங்க போட்டி பெறாமல் ரொம்ப நிறைய இருக்குங்க ஒரு நிலம் வாங்கலான்னு போறீங்க பணம் கையில வச்சிருக்கேன் ஆனா அந்த நிலத்துல ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் வந்துகிட்டே இருக்குங்க ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்கு அதே மாதிரி நான் வந்து ஹோட்டல் பிசினஸ் பண்றேன் அதுல ஒரு பேக்கரி வச்சிருக்கேன் அதனால சரியா நடத்த முடியல பூமி சம்மந்தப்பட்ட தொழில் பண்றேன் அதுவும் இதனால வந்து சரியா சக்சஸ் ஆக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க போன ஜென்மத்துல அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதாவது நான் போலீஸ் இருந்திருப்பாங்க ஆனால் நேர்மையாக நடந்திருக்க மாட்டாங்க அது மட்டும் இல்லாம ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடுத்தவங்களை ஏமாத்தி இருப்பாங்க ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்து தன்னலமோட வந்து இது பண்ணி இந்த மாதிரி இருக்கிறவங்களா தான் இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து வீக்காக இருக்குங்க செவ்வாய் வீக்கா இருக்கிறனால இந்த ஜென்மத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க செவ்வாய் வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் வீக்கா இருக்கு அப்படிங்கறதுனா எப்படி பாக்கலாம் அப்படின்னா செவ்வாய் வந்து கடகத்துல இருந்தா நீசம்ங்க கடகம் வீட்டுல செவ்வாய் நீசம் அப்ப இந்த ஜென்மத்தில் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஒரு அறுவை சிகிச்சை தவறான அறுவை சிகிச்சை நடக்குது இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் வந்து நீசமா இருக்கும் போன ஜென்மத்தில் செவ்வாயோட நெகட்டிவான ஒரு வேலைகளை செஞ்சிருப்பாங்க அதனால இத வந்து இந்த ஜென்மத்தில் நான் நல்லபடியா நிலம் வாங்கணும் நான் வந்து போட்டி வியாபாரங்கள்ல நல்லா ஜெயிக்கணும் விளையாட்டுத்துறையில் நான் ரொம்ப நல்லா ஃபேமஸா வரணும் நான் காவல்துறை அதிகாரி ஆகணும் இந்த மாதிரி பெரிய அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகணும் இந்த மாதிரி செவ்வாய் உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி நீசமா இருந்துச்சுன்னா இதற்கான ஒரு என்ன பார்த்தோம்னா செவ்வாய் அப்படின்னா யூனிஃபார்ம் காவல் சு காலச்சக்கர வாஸ்துப்படி நீங்க அடிக்கடி வந்து நீங்க ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணும்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி போலீஸ் அதிகாரிகளை போய் பாருங்க அது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகணும்னா ஏற்கனவே அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறவங்கள போய் அடிக்கடி மீட் பண்ணணும் நான் இல்லை ரியல் எஸ்டேட்ல நான் நல்லபடியாக பெரிய ஆளாக வரணும்னா ரியல் எஸ்டேட் பண்றவங்களை அடிக்கடி போய் பாருங்க செவ்வாய் அப்படின்னா சிவப்பு நிறமங்க அடிக்கடி நீங்கள் வந்து ரெட் கலரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெட் கலர் அதிகப்படியாக யூஸ் பண்ணும் போதும் சரிங்க பருப்புங்க துவரம்பருப்புங்க பருப்பை வந்து அடிக்கடி வந்து தானம் பண்ணுங்க கொஞ்சம் ஒன்பதாம் நம்பரை கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க இப்படிலாம் உங்களுக்கு இந்த உங்களுக்கு நினைச்ச மாதிரியான ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய ஆளாகிறது போலீஸ்ல நல்ல உயர் உயரதிகாரி ஆகுறதுக்கான விஷயங்கள் அதே மாதிரி செவ்வாயினா ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவருங்க அப்ப கணவருக்கும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் காரணம் இந்த செவ்வாயோட தாக்கம் தான் அப்ப நீங்க ஒரு பவளம் யூஸ் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாம இருக்காங்க பார்த்தீங்களா அவங்கள போய் அடிக்கடி பார்த்துட்டு வாங்க திருமண வாழ்க்கை ஆரம்பிக்க போறாங்க கல்யாணத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க போகும்போது நீங்க இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரலாங்க அப்ப இதுல ஒரு சின்ன விதிவிலக்கு இருக்குங்க செவ்வாய் வந்து கடகத்துல வந்து இருக்காருன்னு சொன்னோம் அதனால் நீசமான பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு இங்கே ஒரு விதி என்ன அப்படின்னா செவ்வாய் வந்து பூசம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் அவருக்கு அந்த நீசம் அப்படிங்கிற தன்மை கிடைக்காது ஏன் அப்படின்னா செவ்வாய் ரெண் பூசம் ரெண்டு அப்படிங்கிறது புஷ்கர நவாம்சா நட்சத்திரம் புஷ்கர நவாம்ச நட்சத்திரம் அப்ப செவ்வாய் ரெண்டில் நிற்கும் போது நம்ம நீசம் அப்படிங்கிற பலன் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஒரு சின்ன அதாவது ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருக்கிறது விளையாட்டுத்துறையில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு சாதிக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் அதே மாதிரி கணவரை வந்து ஓரளவுக்கு நல்ல கணவராக உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது வந்து நம்மளோட கிரக ரீதியா வச்சு பார்த்துட்டோம் அடுத்து நம்மளோட

1+8 9 அப்ப இந்த பிறந்த தேதி இந்த பிறந்த தேதி மாதம் வருடம் இது இதெல்லாம் கூட்டி வர என்ன 9 அப்ப பிறந்த தேதி 9 ஓட சேர்த்து நம்ம இந்த எல்லาทிய கூட்نا வெரண நம்பரோட சேர்த்து கூட்டும் போது வரக்கூடிய எண் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிகம் மாதிக்கம் செலுத்தும் அப்படிங்கும்போது இந்த உதாரண ஜாதகத்துக்கான நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 9 9னா என்னங்க சேவை அப்ப இந்த ஜாதவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு என்ன தொழில் பண்றாருன்னா இவர் வந்து படிச்சது ஸ்பீச் அண்ட் ஆடியோ தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸுங்க இது வந்து எம்ஏஎஸ்எல்பி மாஸ்டர் ஆஃப் ஸ்பீச் அண்ட் ஆடியோலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவரு இருபத்தி ஒரு வயசுல யூஜி முடிச்சுட்டு அடுத்த உடனே அவருக்கு அரசாங்க உத்தியோகம் ஆர்டியோலஜிஸ்டா கிடைச்சது ஆடியோலஜிஸ்ட் மீன்ஸ் என்ன அப்படின்னாங்க காதுல வந்து காது கேட்காதவங்களுக்கு அந்த செட் அந்த போஸ்ட் இருபத்தி ஒரு வயசுல இங்கேயும் கவர்மெண்ட்ல வேலை அடுத்த ஒரு வருஷம் ஃபாரின்ல போய் படிச்சார் அங்க படிச்சு முடிச்சுட்டு உடனே ஃபாரின்லயும் அங்க கவர்மெண்ட்ல அவருக்கு போஸ்டிங் கிடச்சிது இதுக்கான காரணம் அவருக்கு செவ்வாய் ஜாதகத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா கூட்டும் போது அவருக்கு ஒன்பது வருது பிளஸ் அவரோட ஜாதகத்துல இங்க விருச்சலத்துல செவ்வாயிருக்காரு ஆட்சியாயிருக்காரு இதன் காரணமாக இவரும் இந்த ஜென்மத்துல இந்த மாதிரியான ஒரு செவ்வாய்க்கான நல்ல நல்ல பலனை அனுபவிக்கிறார் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இயல்பாகவே வந்து ஒரு அவருக்கான தொழில் அமைஞ்சிருச்சு இருந்தாலும் நான் இல்லைங்க நான் போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன் இல்ல நான் வந்து பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் சொன்ன அந்த வாழ்வியல் பரிகாரமான அந்த காலசக்கர வாஸ்துவை கட்டாயம் பயன்படுத்துங்க ஒரு தடவைக்கு இல்லைங்க நிறைய தடவை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் கூடவே முருகன் வழிபாடு செவ்வாக்கிழமைல பண்ணுங்க முருக பகவானுக்கு ஒன்பது விளக்கு வந்து அந்த ரெகுலரா வச்சுக்கிட்டு வாங்க வச்சுட்டு வர வர உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றங்களும் உங்கள் கனவும் இந்த ஜென்மத்தில் கட்டாயமாக அந்த முருகனோட அருளால கிடைக்கும் நீங்க இதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை என் கமெண்ட்ல சொல்லுங்க